அபிஜித் கால அதிசய நட்சத்திரங்கள். கடவுள் வழிபாட்டிற்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கும் தினமும் காலை, மதியம், மாலை தோஷமற்ற நேரங்கள் உள்ளன. எல்லா நாட்களிலும் சூரிய உதய காலம் 5:45 மணி முதல் 6:15 மணி வரை கோதூளி முகூர்த்தம் என்றும், உச்சி காலம் 11:45 மணி முதல் 12:15 மணி வரை அபிஜித் முகூர்த்தம் என்றும், அஸ்தமன காலமான 5:45 மணி முதல் 6:15 மணி வரை கோதூளி முகூர்த்தம் என்றும் மூன்று முகூர்த்தங்கள் உள்ளன. இவை தோஷமற்ற காலமாகும். அபிஜித் முகூர்த்தம் வெற்றியை தரும் முகூர்த்தம் ஆகும். இந்த மூன்று வேளைக்கும் நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகிய பஞ்சாங்க தோஷம் எதுவுமே கிடையாது. சூரிய உதய அஸ்தமன நேர பேதத்தை கணக்கில் கொண்டு நல்ல பஞ்சாங்க நாளும் மேற்கண்ட கோதூளி முகூர்த்தம் அல்லது அபிஜித் முகூர்த்தமும் வந்தால் அது நல்ல பலன்களை தரும். பிரம்ம முகூர்த்தம் எப்படி நிர்மலமான நேரம் எனப்பட்டதோ அதே போல அபிஜித் காலமும் வெற்றிக்கான பூஜைகள் செய்திடும் காலமாகும். ஜித் என்றால் ஜெயித்தல், அபிஜித் என்றால் மிகச் சிறப்போடு வெற்றி பெறுதல் எனப்படும். அதாவது வழிபட்டால் வெற்றி கிட்டும் காலம் காலையில் சூரிய உதய காலத்திலிருந்து 6 மணி நேரம் கழித்து வருகின்ற உச்சி வேளைதான் அபிஜித் காலம் எனப்படும். அபிஜித் நட்சத்திரம் மகர ராசியில், அதாவது உச்சி ராசியில் உத்திராட நட்சத்திரத்தின் கடைசி 4இல் ஒரு பங்கும் திருவோண நட்சத்திரத்தின் முதல் 15இல் ஒரு பங்கும் அபிஜித் நட்சத்திரம் எனப்படும். வெற்றி அடைய விரும்பும் அனைவரும் இந்த அபிஜித் முகூர்த்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். தொழிற்கூடத்தை நிறுவி வியாபார ஏற்ற இறக்கத்தாலும் தொந்தரவாலும் இழந்தவைகளை திரும்பவும் பெற்றிட இந்த நேரமானது உன்னத காலம் என்று கூட சொல்லுவார்கள். அபிஜித்தின் உருவம் 27 நட்சத்திரங்களுக்கும் உருவம் உள்ளதை போல இதற்கும் ஓர் வடிவம் இருக்கின்றது. 4 தெருக்கள் சந்திக்கின்ற நாற்சந்தியே இதன் வடிவமாக உள்ளது. உருவ அமைப்பில் முதல் பகுதி ஜ புகழை குறிக்கின்றது. இரண்டாம் பகுதி ஜி வெற்றியை குறிக்கின்றது. மூன்றாம் பகுதி ஜி இறையருளை குறிக்கின்றது. நான்காம் பகுதி ஐ ஐஸ்வர்யத்தை சொல்கின்றது. உத்திராட திருவோண நட்சத்திர நாட்களில் மட்டும்தான் கிழக்கு வானத்தில் அதிகாலையில் ஒரு கேள்விக்குறி போன்ற சிறு நட்சத்திர கூட்டம் தெரியும். இதன் தலைபாகத்தில் தனியாக அபிஜித் தெரியும். இந்த காலத்தில் சாதாரண மங்கள மந்திரங்கள், அஸ்திர மந்திரங்களும் இரட்டிப்பான பலன்களை தருகின்றன. அபிஜித் கால வெற்றி தரும் வழிபாடுகள். இந்த காலகட்டத்தில் திருமண நிச்சயதார்த்தங்கள் அதிகம் எழுப்பப்பட்டு அவை மனமுறிவுகளாக ஆகின்றன. அதற்காக மறுமாங்கல்ய பூஜை செய்து திருமண பதிகம் ஓதி உமை ஒரு பாகனை வழிபட்டால் அடுத்து நல்ல திருமணமாக அமையும். அபிஜித் காலத்தில் பார்லி அரிசி கருங்காலி குச்சியால் யாகமுறை செய்திட நல்ல பலன்கள் கிட்டும்.
அபிஜித் நட்சத்திரமும் அபிஜித் முகூர்த்த நேரமும் தோன்றிய தலம் திருமங்கலக்குடி அந்த ஸ்ரீ பிராணவரதேஸ்வரர் ஆலயமாகும்.